உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன், வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. ஆதித்யாய சோமாஜ மங்களாஜ புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகிறேன். 27 நட்சத்திரங்களையும் என்னுடைய குருநாதரையும் எல்லாவற்றுக்கும் மேலாக அன்னை இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளை வணங்குகிறேன். தை மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த தை மாத ராசி பலன்கள். இந்த தை மாதம் 12 ராசி அன்பர்களுக்கும் கோடான கோடி ஜீவராசிகளுக்கும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. முதல்ல கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல ரிஷபத்தில் குரு பகவான் இந்த தை மாதம் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆதித்யாதி நவகிரகங்களிலே தேவ பிராமணனாக விளங்கக்கூடியவர், வழிகாட்டக்கூடியவர் குரு தான், எல்லாத்துக்கும் நன்மை செய்யக்கூடியவர். அந்த குரு பகவான் இத்தனை காலமாக வக்ரகதியில் இருந்தார். இந்த தை மாதம் அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இது ஒரு தனி சிறப்பு. முதல்ல ஒரு நல்ல குட் நியூஸ். அப்புறம் எப்பொழுதும் போல செவ்வாய் பகவான் அவர் இப்போ வக்ரமாயிருக்கார். எதுலிங்க? மிதுனத்தில் செவ்வாய் பகவான் வக்ரம், காலபுருஷனுக்கு முதல் அதிபதி. அதே சமயத்தில் எப்பொழுதும் போல கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், புதன் அஸ்தங்கமாக இருக்கிறார். கும்பத்திலே சனி பகவான், மீனத்தில் அற்புதமான யோகம். இந்த தை மாதம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அல்லது பறவை இனங்களாக இருந்தாலும் விலங்குகளாக இருந்தாலும் மரம் செடி கொடி அத்தனைக்கும் நல்லது நடக்கும். தை பிறந்தா வழி பிறக்கும்னு ஒரு நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. தை பாப்பா, தை பிறந்துடுச்சுப்பா, இனிமேல் உனக்கு நல்ல காலம்தான்ப்பா, பொண்ணு கிடச்சிரும், பையன் மாப்பிள்ளை வந்துடுவாருங்க அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் மகுடம் சூட்டுவதைப் போல மீன ராசியில் சுக்கிரனும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு அற்புதமான யோகம்.
அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு 12 ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக 4 நிமிடங்களில் தை மாத ராசி பலன்களை காண்போமாக. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரையில் லாபஸ்தான அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசியிலேயே வந்து அமைந்திருக்கிறார். ஆனால் வக்ரகதி பெற்றிருக்கிறார். பொதுவாக சகோதர சகோதரிகளிடத்திலே, உடன் பிறந்தவர்களிடத்திலே, சித்தப்பா பெரியப்பா அத்தைங்க மாமனார் மாமியார் அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கிகள், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குடும்ப பெண்களாக இருந்தாலும் ஆண் வாரிசுகளாக இருந்தாலும் உடன் பிறந்தவர்களிடத்திலே ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருக்குமேயானால், அல்லது ஒரு சொத்து தகராறு இருக்குது, ஒரு இட பிரச்சனை இருக்குது, அந்த பாக பிரிவினை பிரிக்கிறதுல ஒரு சில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவையெல்லாமும் விலகுவதற்கு, அந்த பிரிந்த குடும்பங்கள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி நேயர்களே, மாமனார் இப்படி போயிட்டார், மாமியார் இப்படி போயிட்டாங்க, என்ன அப்படி சொல்லிட்டாங்க, சம்பந்திங்க ஒத்து போல, அண்ணன் இப்படி பண்ணிட்டார், மேல் வீடு அவர் எடுத்துக்கிட்டார், எனக்கு எதுவுமே தரல, கீழ் வீடு இவர் பண்ணிக்கிட்டார், அதை அப்படி சொல்லிட்டார், இதை இப்படி சொல்லிட்டார், அந்த இடம் விற்கலை, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் போட்டிருக்கோம், உனக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரியான சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், இடதோஷங்கள், செய்வினை கோளாறுகள், இது சம்பந்தமான செய்வினை கோளாறுகள் ரொம்ப கஷ்டப்படுற சாமி. நாங்கள் அவங்க மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க சாமி எங்களுக்கு. எத்தனையோ குடும்பங்கள் நம்ம இடத்துல அன்னை வாராகி இடத்திலே வருகிறார்கள் சாமி, அவங்க மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க சாமி, எங்களால் சுத்தமாக முடியல, அப்படியாவது காப்பாற்றுங்க சாமி, வாராகிட்ட சொல்லுங்கள், அம்மாட்ட சொல்லுங்கள். அப்போ அந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகளெல்லாம் இருக்குமே ஆனால் எனதருமை மிதுன ராசி நேயர்களே, அவையெல்லாம் இடதோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும். இப்போ கூட ஹைதராபாத் வரலும் சென்றிருந்து அங்கே இதே போல தான் ஒரு குடும்பம் அடுத்து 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 அந்த குடும்பத்தில் நிறைய இழப்புகள். அப்புறம் அதை கண்டுபிடிச்சி அன்னை வாராகியின் துணை கொண்டு அங்கே ஒரு பூஜை, இடதோஷம் நிவர்த்தி. அப்போ மிதுன ராசி நேயர்களே, இந்த தை மாதம் அற்புதமான மாசமாக அமையுது. மெயினாக இடதோஷங்கள் இருக்குமேயானால் விலகும், இட பிரச்சனைகள் விலகும், சொத்து பிரச்சனைகள் விலகும். சகோதர சகோதரிகள், உடன் பிறந்தவர்கள், சித்தப்பா பெரியப்பா அவங்களுடைய ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருக்குமேயானால் அந்த குடும்பம் ஒற்றுமை மேலோங்கும்.
அதே போல் வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்ருக்கோம் சாமி, நீண்ட நாளாக வம்பு வழக்கு போய்கிட்டு இருக்கு. அந்த வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள் கூட நல்ல ஒரு தீர்ப்பு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய வீண் செலவு பண்ணுறோம் சாமி, கோர்ட்டு கேஸு வக்கீல்னு. அது குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், வேறு எதனா அசட்டாக இருக்கலாம், அது வெளியில் சம்மந்தப்பட்ட சோஷியல் சொசைட்டி சம்மந்தப்பட்ட ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம், பதவி போட்டிகளாக இருக்கலாம், சம்திங் ஏதோ ஒரு கேஸ் போய்கிட்டு இருக்கு. அப்போ அந்த மாதிரியான அல்லது என்கொயரிகள், வேலை நிமித்தமாக டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், ரிப்போர்ட்ஸு, அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமேயானால் அவையெல்லாம் கூட விலகி நிம்மதி கிடைக்கும் மிதுன ராசி அன்பர்களே. அப்போ மிதுனத்தை பொறுத்தவரையிலே தைரியமிக்கவர்களாக மாறுவார்கள். மனசு இப்போ எவ்வளோ பயந்துக்கிட்டு இருக்கும். மனசு ஒரு பயமாகவே இருக்குது சாமி, மனசு ஒரு குழப்பமாகவே இருக்குது சாமி, மனசு பயந்துக்கிட்டே இருக்குது. அப்போ மனக்குழப்பம் தீரும், மனசில் ஒரு தைரியம் பிறக்கும், நினைச்ச காரியம் நிறைவேறும், வெற்றி கிடைக்கும் மிதுன ராசி அன்பர்களே. அப்போ இந்த தை மாசத்தை பொறுத்தவரையிலே நிம்மதியான மாசமாக அமைகிறது மிதுன ராசி அன்பர்களே.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.